அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நாங்க கலந்துக்கிட்டோம். சின்ன விஷயம்தான், ரொம்ப போர் அடிக்காது. சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் இன்னைக்கு நிறைய இருக்கு இல்லையா? அதை விழிப்புணர்வு செய்யணும், அதுல இருந்து நம்ம அடுத்த தலைமுறையை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு பெரும் நம்பிக்கையோடும் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டும் அவர்கள் மேல ஒரு கரிசனத்துக்காக சின்ன நிகழ்ச்சி தான் இது. கட்சி மீட்டிங் மாதிரி ஒன்றும் போர் அடிக்காது. இதை பத்தி பேசுறதுக்கு இன்னைக்கு உலக நாடுகளே தயங்கிட்டு இருக்கு. சில இடங்கள்ல விழிப்புணர்வுகள் செஞ்சிட்டு இருக்காங்க. நாம நம்ம பகுதிகளில் சின்ன சின்ன விஷயங்களை இந்த மாதிரி தொடர்ந்து செய்யணும். இந்த இடத்தோட ஒரு அற்புதம், இந்த இடத்த இந்த கோயிலுக்குள்ள வரும்போதே ஒரு மிகப்பெரிய விஷயத்த கவனிச்சோம். என்னன்னா, இந்த கோயிலை சுத்தி இருக்கிற மரங்கள், இந்த கோயிலை சுத்தி கோயில் காடுகள், காப்பு காடுகள்னு நம்ம முன்னோர்கள் வச்சிருந்த ஒரு விஷயம் தான் அது. புதுசாலாம் ஒண்ணும் இல்ல. இன்றைக்கு மியாவாக்கி அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள்ல நம்ம அந்த மாதிரி வனங்களை உருவாக்கி வருகிறோம். மரக்கன்றுகளை இலவசமா கொடுத்துட்டு இருக்கோம். மரக்கன்றுகளை வந்து மரம் வெட்டின போராட்டம் பண்றோம். இந்த மாதிரி சில பணிகள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல ரொம்ப அற்புதமானது. இங்க இருக்கிற இந்த கிராமத்து மக்களுக்கு நிச்சயமா நன்றி சொல்லி ஆகணும். கோயில்களை விரிவாக்கப்படுத்துறோம், பெரிய பெரிய கட்டிடங்கள் செய்யறோம், பெரிய பெரிய வான் உயர்ந்த சிலைகள் செய்யறோம். அதெல்லாம் தாண்டி இந்த இயற்கையை அழிக்காம இந்த இடத்துல இன்னுமே இன்னும் மரங்கள் வச்சு இன்னும் ஒரு அடர்த்தியான ஒரு இடத்த உருவாக்கிட்டாங்க இல்லையா? அதுக்கு மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் எங்களோட இயக்கத்தின் சார்பாக. எங்க பார்த்தாலும் பாருங்க, எவ்வளவு மரங்கள் ரொம்ப அற்புதமா இருக்கு பாருங்க. இதுல பலன் தரக்கூடிய மரங்கள், அதாவது நமக்கு வந்து வருவாய் தரக்கூடிய மரங்களும் வச்சிருக்காங்க. அது என்னைக்கோ இந்த இந்த வருவாயால இந்த கிராமத்துக்கு மக்கள்கிட்ட இருந்து வரி வரி வசூல் பண்ணாம இங்க இருக்கிற வளங்களையே எடுத்து இந்த கோயில்களை கட்டுவதற்காக ஒரு விஷயம் செஞ்சிருக்காங்க. இன்னொன்னு பயன் தரக்கூடிய மரங்கள். இப்போ இந்த ஆலமரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தெரியும், ரொம்ப அற்புதமா ஆஹ் எந்த விரிவாக்க பணிகள்லையும் டிஸ்டர்ப் பண்ணாம இந்த விழுதுகள்லாம் சிவபெருமானோட அந்த ஜடாமுடி மாதிரி ரொம்ப அற்புதமா இந்த காத்துல அசைந்தாடி கொண்டிருக்கு பாத்தீங்களா? இந்த மரத்தை மதிச்சு அதை இந்த இயற்கையை ரொம்ப காப்பாத்தி வர இந்த கிராம மக்களுக்கும், இந்த குலதெய்வமா இந்த கோயில்களை வணங்கி வர பொதுமக்களுக்கும் ரொம்ப நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஆஹ் இன்னும் அடுத்து நடு நடுவில் விளம்பர இடைவெளி மாதிரி ஒரு பாட்டெல்லாம் போடுவான். நீங்க கொஞ்சம் எந்திரிச்சு போடக்கூடாது. இன்னும் அரை மணி நேரம் அந்த கறி ரெடி ஆகிட்டு இருக்கு. சிறப்பா உங்களுக்கு வந்து வயிற்றுக்கு உணவு ஈயப்படும். அதுக்காக நடுவுல செவிக்கு சில உணவுகள். நாங்க ஒரு பைத்தியக்கார கூட்டம் மாதிரி. என்ன சார் பைத்தியக்கார கூட்டம் மாதிரி தெரு தெருவா இந்த மாதிரி மரம் வைக்கணும், ஊரு ஊரா மரம் வெட்டக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணுவோம். உதாரணமா ஒரு மரத்துல ஆணி அடிச்சா கூட, ஏய் ஏன்டா கிறுக்கு போயில மரத்துல ஆணி அடிக்காதடா, இயற்கையை காப்பாத்தணும்டா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு ஒவ்வொரு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். இதை பத்தி நான் ஏன் பேசணும்? கிடா விருந்துல யோசிக்கிறேன், யாரு இவங்க கிடா விருந்துக்கு வந்தவங்க? கறி சோறு தின்னமா, தின்னுட்டு கையை கழுவணுமா, வீட்டா பார்க்க போனோமான்னு போயிட்டே இருக்கணும் இல்லையா? இருந்தாலும் நீங்க எல்லாம் ஒரு சொந்தங்கள் அப்படிங்கிறதுக்காக உங்கள்ட்ட சில செய்திகள் சொல்ல வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த காலநிலை மாற்றம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயத்த நம்மள்ட்ட பெரிய பேரிடர்களை உருவாக்கிட்டு இருக்கு. இதை நம்ம தயவு செய்து உணர்வோம். இப்ப பாருங்க, எவ்வளவு வெயில் அடிக்குது பாத்தீங்களா? நம்ம அறுவடை செய்யற நேரத்துல கடினமான மழை, அதிகபட்சமான மழை, நம்ம மழை எதிர்பார்க்கிற நேரத்துல அதிகமான வெப்பம், வெயில். இந்த விஷயத்த நீங்க உற்று நோக்கணும்.
நம்மளை சுற்றி என்ன நடக்குது, இதுக்கு முன்ன என்ன நடந்தது, தமிழர் வாழ்வியல் முறைகள் என்ன, அதை நம்ம இழந்து இப்போது வெயில்லையும் மழையிலையும் அல்லாடுறோம். கொரோனா போன்ற பெரிய பேரிடர்கள் நோய்களை சிக்கிக்கிட்டு நம்ம ரொம்ப இப்ப தவிச்சிட்டு இருக்கோம். இது இல்ல, இன்னும் பல பிரச்சனைகள் இருக்குது. அடுத்த வர மூணு வருடங்களுக்கும் ஐந்து வருடங்களுக்கும் இந்த பேரிடர்களுக்கு மத்தியிலே நம் வாழ்வு இருக்க போகிறது. நீங்க பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ இதெல்லாம் நீங்க காதுல கேட்டுதான் ஆகணும். ஏன்னா நீங்க அனுபவிக்க போறோம், நாம அனுபவிக்க போறோம், நம்ம தலைமுறை அனுபவிக்க போகுது, அடுத்த தலைமுறை அனுபவிக்க போகுது. இதுதான் உண்மை. இது வந்து நான் உங்களை பீதியில ஏற்படுத்துறதுக்கோ பொய்யான தகவலும் இல்ல. கூகுள்ல எல்லாமே இருக்கு. நான் பொய் சொல்லலாம், கூகுள் பொய் சொல்லாது, எல்லா தகவல்களும் இருக்குது. அடுத்த வர ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை பேரிடர்களாலும் பெரிய பெரிய நோய்களாலும் அதிக வறட்சியாலும் அதிக வெள்ளத்தாலும் மிகப்பெரிய பேரழிவுகளை சந்திக்க இருக்க போறோம். இதெல்லாம் தடுக்க முடியுமா சார்? கொஞ்சம் தள்ளி வைக்க முடியும். மரணத்தை யாராலும் தள்ளி வைக்க முடியாது, தடுக்க முடியாது. நம்ம கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். இந்த பேரிடர்கள் பிரச்சனைகள்லாம் நம்ம கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்கணும். அடுத்த தலைமுறைக்கு நாம ஆரோக்கியமான வாழ்வியலை விட்டுட்டு போறோமா அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா நீங்க கவனத்துல வச்சுக்கணும். இந்த கோயில்களை போல ஒவ்வொரு கோயில்களையும் மீட்டெடுத்து கோயில்கள் வானுயர்ந்த சிலைகள் கட்டுவதை விட அதை சுற்றி ஏரி குளங்கள்லையும் மரங்கள் வளர்க்கிறதும் இயற்கையை பராமரிக்கிறதும் நீர்நிலைகளை பராமரிக்கிறதும், நாம வீட்டுல இருந்து தூக்கி போடுற ஒரு குப்பை ஒரு ஏரிக்கோ குளத்துக்கோ போய் கழிவுநீர் வாய்க்காலையோ அடைச்சி அது ஒரு நோயை உற்பத்தி பண்ணி கேன்சர் போன்ற பல வகையான நோய்களை வந்து அது கொடுத்துக்கிட்டு இருக்கு இல்லையா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பாட புத்தகத்துல எல்லாத்தையும் விளக்கமா சொல்ல மாட்டாங்க. பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய பேரழிவுகள் இருக்கு. தயவு செய்து உங்களோட அடுத்த தலைமுறைக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்வை கொடுக்கணும். இங்கே நிறைய வயசுல மூத்தவங்க எல்லாம் வந்திருக்கீங்க. அப்போ எவ்வளவு அன்னைக்கு எவ்வளவு மழைகள் மழை பெய்தது, மழை பெஞ்சு அன்னைக்கு பள்ளிக்கூடம் லீவ் விடுறாங்க. இன்னைக்கு வெயில் அடிச்சு பள்ளிக்கூடம் லீவ் விடுறாங்க. எப்படி மாறிடுச்சு பாத்தீங்களா காலநிலை? இந்த காலநிலைக்கெல்லாம் யாரு பொறுப்புங்கிறீங்க? வெளிநாட்டுக்காரனா? அப்படி கிடையாது. நாம ஒவ்வொருத்தரும் பொறுப்பு. நாம ஒவ்வொருத்தரும் நம்ம வீடுகள்ல ஒரு மரம் வளர்க்குறோமா அல்லது ஒரு மரம் வெட்டினா அதை நம்ம தடுக்கிறோமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஊர்ல வளர்ச்சி, அந்த திட்டம் இந்த திட்டம், ரேஷன் கடை வருது, கல்யாண மண்டபம் வருது, சாலையை விரிவுபடுத்துறேன், இப்படி பல்வேறு காரணங்களுக்காக இயற்கையை அழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, துண்டாடிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை கிராம மக்களாகிய நாம தான் இது விழிப்புணர்வு அடையணும். இந்த விழிப்புணர்வு அடைஞ்சு நாம கேட்கணும் முதல்ல. யாரோ ஒரு சூப்பர்மேன் வந்து நம்ம உலகத்தை காப்பாற்ற போறாங்க, நமக்கெல்லாம் நல்லது செய்ய போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா உங்களை விட முட்டாள் வேற யாரும் கிடையாது. யாரும் நம்மளை காப்பாற்ற வர மாட்டார்கள். அதனால் அடுத்த தலைமுறை மீது மீதான அதிகபட்ச அதீத அன்பின் காரணமாக தான் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் பள்ளிகளுக்கும் பொது நிகழ்வுகளுக்கும் சென்று இந்த சின்ன சின்ன சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வுகளை இந்த மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலியமா செஞ்சிட்டு இருக்கோம். இது செஞ்சா எங்களுக்கு எந்த வருவாயும் கிடையாது. யாரும் எங்க அக்கௌண்ட்ல பணம் போட மாட்டாங்க, எந்த பலனும் கிடையாது. ஆனாலும் ஊருக்கு ஒரு ஆலமரம் இருப்பது போல இந்த பூமியை காப்பதற்காக தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இயற்கை சார்ந்த இயக்கங்கள் இயங்கி வராங்க. அதுல ஒரு சின்ன இயக்கம் நம்ம அரியலூர் மாவட்டத்துல ஒரு பத்தாயிரம் மரங்களை உருவாக்கி அதை அற்புதமா வளர்த்து வனங்களை உருவாக்கி வர இந்த அனுபவத்திலையும் அடுத்த தலைமுறைக்கு நல்ல நீரையும் ஆரோக்கியமான காற்றையும் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு களப்பணிகளை, சமூக பணிகளை, சுற்றுச்சூழல் சேவைகளை வந்து தொடர்ந்து இப்ப கடந்த ஆறு வருடங்களாக செய்து வருகிறோம். இந்த பேனர் பாத்தீங்களா, காடா துணியாலான ஒரு அருமையான பேனர் இது. இது என்னடா ஒரு பிளெக்ஸ் அடிக்க காசு இல்லையா, இது என்னடா அப்படி வச்சிருக்காங்க, லூசு பயில மாதிரி நினைச்சிருப்பீங்க. நிறைய பேருக்கு தெரியும் இது என்னடான்னு. ஒரு பிளெக்ஸ் என்பது மண்ணுல மக்கறதுக்கு பல மாதங்களாகும், பல வருடங்களாகும். ஒரு பிளாஸ்டிக் மண்ணுல மக்கறதுக்கு ஐநூறு வருஷங்களாகும். இன்னைக்கு நம்ம ஒவ்வொரு சமையலறையிலிருந்து வெளியே வர அவ்வளவு பிளாஸ்டிக் எல்லா கழிவுகளுமே மிகப்பெரிய பேரழிவுகளை உருவாக்குது. அந்த பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாதுங்கிறத நெகிழினா தமிழ்ல பிளாஸ்டிக் இன்னொரு பேரு நெகிழி, அதுதான் நெகிழி இல்லா கிடா விருந்து அப்படின்னு ஒரு சின்ன விழிப்புணர்வுக்காக தான் இந்த ஒரு சிரமம் எடுத்து தோழர் கார்த்திக் வந்து இந்த மாதிரி பிளக்ஸ் அடிக்க கூடாது, நம்ம இந்த மாதிரி வந்து மக்களுக்கு பயன்படுத்தணும். இதுக்கு பேர் காடா துணி. இந்த துணியை மண்ணுல போட்டா பத்தே நாள்ல மக்கி போகும், அதாவது கரையா சாப்பிட்றோம். எந்த ஒரு பொருள் பூமியில விழுதோ அந்த பொருளை ஏதோ ஒரு உயிரி சாப்பிட்டு சிதைத்து விட வேண்டும். இதுதான் இயற்கை. இந்த இயற்கை வாழ்வியலை மீறிய நம்ம பல்வேறு நிகழ்ச்சிகள்ல இன்னைக்கு பிளக்ஸுங்கிற கலாச்சாரம் வந்து ரொம்ப சீரழிஞ்சிட்டு இருக்கு இல்லையா? அதுக்கு மாற்றா இந்த விஷயம் பண்ணிருக்காங்க. காலையிலே ஒரு மருத்துவர் வந்து உங்களுக்கு அற்புதமா சில உரைகளை வழங்கினாரு. வால்யூம் காரணமா சில விஷயங்கள் நம்ம அவங்கள கருத்துக்களை பரிமாறிக்க முடியல. உங்களுக்கு ஏதாவது சுற்றுச்சூழல் சார்ந்த சந்தேகங்களோ அல்லது ஏதாவது கேள்விகளோ இருந்தால் நம்மகிட்ட நீங்க கேட்டுக்கலாம். அடுத்ததான் நம்ம வந்து அடுத்த நிகழ்ச்சியாக நடுவில் நடுவில் ஒரு ஐயா ஒரு பாடல் பாடுவார், இயற்கை சம்பந்தமான பாடல். யாரோ ஒருவர் காதில் இது கேட்டுவிடும் என்று கேட்டுவிடக்கூடாதா, அவர்கள் ஒரு மரம் வைத்து விட மாட்டார்களா என்ற ஒரு அற்ப ஆசையினாலையும் நம்பிக்கை நிறைந்த ஒரு ஆசையினாலும் தான் தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை பயணிச்சுட்டு இருக்கோம். இப்போ அடுத்ததா வந்து நம்ம தோழர் விஜயகுமார் வந்து பேசுவார். என்னோட உரைக்கு அப்புறம் அவர் வந்து பேசுவாரு. வீட்டிலேயே வேண்டும், வீட்டிலேயே பிறப்பும் இறப்பும் வீட்டிலேயே வேண்டும். என்ன சார் இது தலைப்பே புரியலையே அப்படிங்கிறீங்களா? அந்த காலத்துல நம்ம ஆஸ்பத்திரியே போக மாட்டோம். எல்லா குழந்தைகளும் வீட்டிலேயே பிறக்கும், எல்லா குழந்தைகளையும் வீட்டிலேயே இருக்கும். அதாவது வாழ்ந்து ஒரு குழந்தை பிறந்து வாழ்ந்து இறுதியாக நடக்கக்கூடிய ஒரு செயல் அது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. நம்மளோட தமிழர் வாழ்வியெல்லாம் மாறிடுச்சு. எதுக்கு எடுத்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், எதுக்கு எடுத்தாலும் ஊசி போடுறோம், எதுக்கு எடுத்தாலும் மாத்திரை. ஏன் எதுக்கு எந்த கேள்விகளையும் கேட்கக்கூடிய சிந்தனைகளை இழந்து நம்மளோட குழந்தைக்கு டாக்டர் என்ன மருந்து கொடுக்குறாங்களோ, எந்த டானிக்கு கொடுக்குறாங்களோ, எதையா இருந்தாலும் கருப்பு பச்சை சிவப்புன்னு நாலு டேப்லெட்டை போட்டு தாய்மார்கள் இன்னைக்கு பாடாப்பட்டு புள்ளியோட வயிற்றுல வந்து பல பூச்சி மருந்து ரசாயனங்களை கொண்டு போய் சேர்த்து நோயாளிகளாக்கி, அடுத்த தலைமுறைகள் நோயாளிகளாக்கி, குழந்தை பிறப்பிலிருந்து இன்று கேன்சர் வரைக்கும் பல்வேறு வகையான ஆயிரக்கணக்கான நோய்களோடு வந்து இந்த சமூகமும் இந்த தலைமுறையும் மாறி தமிழர் வாழ்வியலை தொலைத்து இன்று ரொம்ப மிகப்பெரிய சிக்கல்கள்ல, உளவியல் சிக்கல்கள்லையும் நோய்கள்லையும் நம்ம சிக்கிக்கிட்டோம். இதை சார்ந்த ஒரு விழிப்புணர்வு வேண்டும் என்பதற்காக உடற்கல்வி இயக்குநர் தோழர் விஜயகுமார் வந்து உங்களோட சிறிய உரை நிகழ்த்துவார்.
தொடர்ந்து இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு, கறி வந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து அப்பப்போ நம்மளோட கருத்தும் நடுவு நடுவுல இந்த காத்து மாதிரி அப்படியே வந்துவும் மறையவும் போகவும் இருக்கும். பிடிச்சவங்களோ பிடிக்கலோ தெரிஞ்சே தெரியாமலோ கேட்கிற கருத்துக்களை ஓரிரு கருத்துக்களையாவது உங்க காதுல கேட்டுக்கிட்டு நீங்க எங்களோட களப்பணியில இணைந்து உங்கள் பகுதிகளில் சுற்றுச்சூழலுக்காக குரல் கொடுப்பீங்க நம்புறோம். தொடர்ந்து மறுபடியும் உங்களோட இணைந்திருப்போம். நன்றி.